ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். சுக்கிரன் யோகமான கிரகமா? சுக்கிரன் என்பது காதலையும் திருமணத்தையும் கலைநயத்தையும் குறிக்கின்ற கிரகம். வியாழனைப் போல் இது நற்பலன்களை அளிக்கக்கூடிய சௌமிய கிரகம். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் ஒன்றாம் வீட்டில், இரண்டாம் வீட்டில், ஏழாம் வீட்டில், பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் திருமணத்திற்கு மிகுந்த வாய்ப்பு தருகிறார். சுக்கிர புத்தி ஆரம்பமானால் என்ன நடக்கும்? ஒரு நபரின் மகாதசையில் சுக்கிர புத்தி வரும்போது அதிகமாக திருமண ஆலோசனைகள் வர ஆரம்பிக்கும். சொந்த ராசியிலும் நவாம்சத்திலும் சுக்கிரன் வலுவாக இருந்தால் அந்த காலத்தில் திருமணம் நடைபெறும் சாத்தியம் அதிகம் இருக்கும். மிகவும் முக்கியமாக ஏழாம் பாவம், அதன் அதிபதி மற்றும் சுக்கிரன் இவர்களுக்கிடையே பார்வை அல்லது சந்திராஷ்டமம் இல்லை என்பது உறுதி செய்ய வேண்டும். எந்த ராசிக்காரருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு சுகமான நேரம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுகளில் துலாம், மகரம், மீனம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சுக்கிர புத்தியில் திருமண முயற்சிகள் வெற்றியடையும். சனியும் சுக்கிரனும் நிச்சயமாக குடும்ப வாழ்வு சிறப்பாக அமையும். பரிகாரம்: சுக்கிரன் பலனளிக்க வெள்ளிக்கிழமை வெள்ளை ஆடைகளை அணிந்து தாமரமலையில் மகாலட்சுமி பூஜை செய்வது மிகவும் நல்லது. சுக்கிரன் பீஜ மந்திரம் தினமும் நூற்றி எட்டு முறை கூறி வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிர புத்தியில் திருமணமாகும் யாருக்கு யோகம் இருக்கிறார்களா? உங்கள் அனுபவ கமெண்டில் பதிவு. நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.